ஹாய் விவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேசிய தலைவர். இந்த படத்தோட கதை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா அந்த விஷயத்த இந்த படத்துல எப்படி காமிச்சிருக்காங்க, ரொம்ப அருமையாவே ரசிக்கும்படியா ஒவ்வொரு காட்சிகளும் சூப்பரா பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல ராஜா ரவி, பாரதி ராஜா, அப்புறம் தேசிய தலைவராக ஜே.எம். பஷீர். இந்த கேரக்டரை இவரை விட்டா வேற யாராலையுமே பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிறத பஷீர் வந்து ரொம்ப அருமையா ப்ரூவ் பண்ணியிருக்காரு இந்த படத்துல. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதான் மறுபடியும் சொல்றேன், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எந்த கட்சியிலையும் அவர் இல்லை, ஆனாலும் மக்களால் போற்றப்படும் ஒரு தலைவர் அப்படின்னு புரியும்படியாகவும் அருமையான காட்சிகளாகவும் கொண்டு போயிருக்காங்க. இப்போ செகண்ட் ஹாஃப் அது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, செகண்ட் ஹாஃப்ல தாங்க ரொம்ப விறுவிறுப்பா அந்த கதைகள் எல்லாமே ரொம்ப வேகமாவே மூவ் ஆகுது. படத்தோட கேமராமேன் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். படம் முழுக்கவே ரொம்ப அருமையா கேமரா வச்சு எல்லா ஆங்கிள்ஸ்லயுமே பஷீரை வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு உண்மையான தேசிய தலைவர் அப்படிங்கிற மாதிரியே காட்டியிருக்காரு. இப்போ செகண்ட் ஹாஃப் அதுல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, தேசிய தலைவர் எப்படி தனி ஒரு ஆளா எதிர்த்து நின்னாரு, அது ஏன் எதிர்த்து நின்னாரு அப்படிங்கிறத இந்த படத்துல ரொம்ப தெளிவாவே காட்டியிருக்காங்க. அப்படி இவர் வந்து மக்களை சந்திக்க போகும்போது ஒரு வழியில பாலத்தை இடிச்சு விட்டுருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஃபைட் சீன் வருது. நம்ம எல்லாருமே நினைப்போம், என்னடா அது நம்ம தேசிய தலைவர் ஃபைட்லாம் பண்ணுவாரா அப்படின்னு. ஆனா அந்த ஃபைட் சீன்ல பஷீர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு சின்ன கியூட்டான ஸ்மைலோட அந்த ஃபைட் சீனை பண்ணியிருந்தாரு. அது வந்து ரொம்ப பிளஸ்ஸா இந்த படத்துக்கு வந்து ரொம்ப அமைஞ்சது. உண்மையிலேயே தேசிய தலைவர் ஃபைட் பண்ணியிருந்தாருன்னா இப்படிதான் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறத பஷீர் தன்னோட ஆக்டிங்ல நிரூபிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் வந்து அங்கங்க போய் மக்களை மீட் பண்றதுனால நீங்க வந்து மக்களை தூண்டி விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசி தேசிய தலைவரை ஜெயிலில் போட்டுடுறாங்க. அங்கிருந்து அவரோட ஜெயில் வாழ்க்கைய ரொம்ப அருமையா காட்டியிருக்காங்க. அப்போதான் அவர் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து ஜெயில் சாப்பாடு எனக்கு ஒத்துக்கல, அதனால எனக்கு வந்து நீங்க எல்லாமே பொருட்களா கொடுத்துருங்க, நானே சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த ஜெயில் சாப்பாட்டால தான் அவரோட உடல்நிலை வந்து பாதிக்கப்பட ஆரம்பிச்சது அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆயிடுறாரு. ஜெயில இருந்து ரிலீஸ் ஆன அவரு மக்கள் மனசுலயும் முழு இடத்த பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கடவுள் நம்பிக்கைக்கு போய் கடவுள் நம்மளை படைச்ச அர்த்தத்தை நம்ம பண்ணிட்டோம், அதனால இனிமே வந்து நம்ம கடவுளா மாறிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு ஆன்மீகத்துல இறங்கி ஒரு தியான முறையில அவரோட உயிரை அவரே பிரிச்சுக்கிறாரு. அவர் வந்து தெய்வமா மாறிட்டாரு அப்படிங்கிறத கேமராமேனும் சரி டைரக்டரும் சரி ரொம்ப அருமையா வச்சு காட்டியிருக்காங்க. அதோட பெரிய பிளஸ் பாயிண்ட் பஷீர் அவரோட ஆக்டிங்ல இந்த படம் வந்து ரொம்ப பிளஸ்ஸாவே இருக்கு, ரொம்ப அருமையாவே இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். படத்தை கண்டிப்பா ஒரு முறை பாருங்க. இந்த மாதிரி படம்லாம் எத்தனையோ ஒரு வருஷத்துக்கு தான் ரிலீஸ் ஆகும். அதனால கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. இதோட நான் அடுத்த விமர்சனத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.